நீலகண்ட மயில் வாகனத்தில் ஞாலம் வந்த பாலகனே, நீலகண்ட மயில் வாகனத்தில் ஞாலம் வலம் வந்த பாலகனே, சூல தண்ட சக்தி வேலுடனே கடல் சூழ உள்ள செந்தில் வேலவனே, சூல தண்ட சக்தி வேலுடனே கடல் சூழ உள்ள செந்தில் வேலவனே. ஆறு கோணத்தில் ஆறெழுத்தாகி வானவரும் தொழ வந்தவனே, ஆறு கோணத்தில் ஆறெழுத்தாகி வானவரும் தொழ வந்தவனே, கூறிடும் குறைகளை ஓரிரு நொடியில் வேருடன் களையும் சண்முகனே, கூறிடும் குறைகளை ஓரிரு நொடியில் வேருடன் களையும் வேலவனே. சரணம் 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 கார்த்திகை பாலனை சரணம், சரணம் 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 காங்கேய வேலனை சரணம். கோலமயில்.